பெண்களையும் இந்து மதத்தையும் இழிவாக பேசிய அமைச்சர் பொன்முடி மீது பல்வேறு காவல் நிலையங்களில் புகார் அளித்தும் வழக்கு பதிவு செய்யப்படவில்லை எனவும் அவர் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுத்து அவரை அமைச்சர் பதவியில் இருந்து நீக்க வேண்டும், நடவடிக்கை எடுக்காவிட்டால் கவர்னரிடம் மனு அளிப்போம் என இந்து முன்னணி மாநில பொதுச் செயலாளர் கிஷோர்குமார் தெரிவித்தார்.
இந்த பொன்முடி மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கணும், அவர் பொன்முடி வந்து அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கணும் அப்படின்னு சொல்லி இன்றைய தினம் தமிழகம் முழுவதும் மாநகரங்களில் இந்து அன்னையர் முன்னணி சார்பில் இன்றைக்கி அறப்போராட்டம் நடக்குது. இந்த அறப்போராட்டத்தின் மூலமாக தமிழக அரசு உடனடியாக பொன்முடியை அவர்களை பதவி நீக்கம் செஞ்சணும், அவர் மேலே வழக்கு பதிவு செய்து கைது செய்யணும். பெண்களை இழிவுபடுத்துகிறப்போ இந்த மாதர் சங்கங்களும் அரசியல் கட்சி வேடிக்கை பார்க்குறாங்க. எங்கேயோ நடந்து உத்தரப்பிரதேசம் நடக்கிற பிரச்சனை கொண்டாந்து இங்கே ஊர்வலம் போகிறாங்க, மெழுகுவர்த்தி எடுத்து போகிறாங்க. தமிழ்நாட்டில் இப்படி இளைய சமுதாயத்தை, பெண்கள் சமுதாயத்தை, இந்து மதத்தை இழிவுபடுத்துகிற அமைச்சருக்கு எதிராக யாரும் போராட்டம் நடத்த தயாராக இல்லை. அதனால் இன்றைக்கி இந்து அன்னையர் முன்னணி சார்பில் போராட்டம் நடக்குது. அதனால் இந்த போராட்டத்தின் வாயிலாக தமிழக அரசுக்கு சொல்கிறோம், அவர் உடனடியாக பதவி நீக்கம் செய்யணும், இல்லைன்னா இந்த போராட்டம் மறுபடியும் தொடர்ந்து கொண்டே இருக்கும் என்று சொல்கிறோம். இதுக்கு அரசாங்கம் எதையுமே கண்டுக்கலை. இந்த அமைச்சர்களுக்கெல்லாம் நடவடிக்கை எடுத்தால் தான் பயப்படுவாங்க. அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கலைன்னா நாங்கள் கவர்னர் மூலமாக அவருக்கு மனு கொடுக்க போகிறோம். அவரை டிஸ்மிஸ் பண்ணணும். கவர்னருக்கு அந்த அதிகாரம் இருக்குது, இப்படி பேசுகிறதுக்கு அதிகாரம் இல்லை. அதாவது ஒரு அமைச்சராக இருக்கிறவர் பேசலாமா, அதான் அவர் டிஸ்மிஸ் பண்ணணும்னு சொல்லி கவர்னர் புகார் கொடுக்க போகிறோம். நீதிமன்றத்தில் நாங்கள் வந்து வழக்கு தொடுக்க போகிறோம்.